இந்த எஸ்எஸ்சியில் போராட்டம் நடத்துகிறாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் அதெல்லாம் நிறைய மாநிலங்கள் சேர்ந்து நடத்துவாங்க, நிறைய மாநில மாணவர்கள் சேர்ந்து நடத்துவாங்க. பட் நம்ம ஊரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பொதுவாக நம்முடைய மாணவ மாணவிகளிடையே அந்த உண்மையை சொல்லணும் அப்படின்னா அந்த போராட்ட குணம்ங்கிறது கம்மியாக தான் இருக்கும். முதலமைச்சரை சந்திப்பதற்கு ஒரு மனு கொடுத்துருக்குறோம். முதலமைச்சரை சந்திக்க சந்தித்து அனுமதியை கேட்பதற்காக நம்ம சொல்லியிருக்கிறோம். அனுமதி கொடுக்கவில்லை என்றால் நீதிமன்றத்தில் பெர்மிஷன் வாங்கி பண்ணுறது. பட் அதே நேரத்தில் வந்து சென்னையிலையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஓரலாக வந்து ஃபஸ்ட்டு வந்து கேட்டிருக்கிறோம். சென்னையிலையுமே வந்து ஓரலாக வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கேட்டிருக்கிறோம். அவங்க அதுக்குண்டான ஒரு பதில் வந்து கூடிய சீக்கிரம் கொடுப்பார்கள் நம்ம எதிர்பார்க்கலாம். அட்வொகேட் கிட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பொதுநலன் வழக்கு தாக்கல் செய்வதற்கு உண்டான விஷயங்களும் வந்து பேசியிருக்கிறோம். அதையும் கூடிய சீக்கிரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த தேர்வை ரத்து செய்துவிட்டு மறு தேர்வு நடத்துவதற்கு முகாந்திரங்கள் பல வகையான கிரவுண்ட்ஸ் வந்து இருக்குது. அதனால் அதை வைத்து வந்து பார்த்திங்கன்னா அட்வொகேட்டை பேசியிருக்கோம். அனைவருக்கும் வணக்கம். ஸோ எல்லாருமே கேட்டுட்டு இருந்தீங்க இந்த போராட்டம் போராட்டம் சொல்லி கேட்டுட்டு இருந்தீங்க. ஆக்சுவலாக போராட்டம் என்ற வார்த்தையை நாம் தவிர்க்கலாம். எல்லாமே நம்ம படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் அப்படிங்கிறதுனால கூட்டம், இதுலேயே வந்து கவன ஈர்ப்பு போராட்டத்தின் தற்போதைய நிலை, அதுக்கு பதிலாக கவன ஈர்ப்பு கூட்டத்தின் தற்போதைய நிலை அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆக்சுவலாக வந்து நம்ம ஏற்கனவே மதுரையில் வந்து பார்த்திங்கன்னா போன வாரம் புதன்கிழமை இங்கேருந்து லெட்டர் அனுப்பியிருந்தோம். அதற்குண்டான அக்னாலஜ்மெண்ட் வந்து இந்த வாரம் வந்துச்சு. அதாவது டூ டேஸ் முன்னாடி வந்திருக்குது. மதுரையில் வந்து பார்த்திங்கன்னா office of the commissioner of police Madurai city Alagar Koil main இருக்கணும். அக்னாலஜ்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மேக்ஸிமம் நமக்கு ஒன் வீக் ஆச்சு. ஸோ ஒன் வீக்கில் நமக்கு அக்னாலஜ்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க, உங்கள் லெட்டர் ரிசீவ் பண்ணிட்டுன்னு சொல்லி. ஸோ அதை வந்து கருத்தில் கொண்டு அவர்கள் வந்து அனுமதி கொடுக்குறார்களோ கொடுக்கவில்லையோ அதுக்குண்டான பதிலை எப்படி ஒரு மூணு நாலு நாளில் தெரிவிப்பாங்க. அனுமதி கொடுக்கவில்லை என்றால் நீதிமன்றத்தில் பெர்மிஷன் வாங்கி பண்ணுறது. பட் அதே நேரத்தில் வந்து சென்னையிலையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஓரலாக வந்து ஃபஸ்ட்டு வந்து கேட்டிருக்கிறோம். சென்னையிலையுமே வந்து ஓரலாக வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கேட்டிருக்கிறோம். அவங்க அதுக்குண்டான ஒரு பதில் வந்து கூடிய சீக்கிரம் கொடுப்பார்கள் நம்ம எதிர்பார்க்கலாம். அதாவது பொதுவாகவே வந்து சனி ஞாயிறு போன்ற வீக் எண்ட் அப்படிங்கிற ஒரு இது இல்லாமல் வீக் டேஸில் கூட பெர்மிஷன் கொடுக்கலாம். சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே இந்த வள்ளுவர் கோட்டம், அப்புறம் வந்து ராஜரத்னம் ஸ்டேடியம், இந்த ரெண்டு மூணு இடங்கள் இருக்குது. வீக் டேஸ் அப்படிங்கிற மாதிரி கூட அவங்க அனுமதி சப்போஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது போக முதலமைச்சரை சந்திக்க மனுவும் கொடுக்கப்பட்டுள்ளது. அதாவது வந்து ஒரு போராட்டத்திற்கு நம்ம வந்து பப்ளிக்காக யூடியூப் மூலமாக அழைக்க விடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி நிறைய கூட்டங்கள் ஆயிரம் ஆயிரம் பேர் வர்ற மாதிரி இருந்தால் அது வந்து ஒரு பிரச்சனையில் முடியக்கூடாதுங்கிறதுக்காக தான் நம்ம ஒரு டெலிகிராம் சேனல் ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்த டெலிகிராம் சேனல் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதை கூட நீங்கள் ஸ்கேன் பண்ணிக்கலாம். ஸ்கேன் பண்ணி இந்த டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. அனுமதி அளிக்கும் பட்சத்தில் நம்ம அதில் தான் நிறைய விஷயங்கள் நம்ம டிஸ்கஸ் பண்ணணும். ஓப்பனாக பப்ளிக் ஃபோரமில் ஒரு ஒரு பதட்டத்தை உண்டாக்குற அளவுக்கு நம்ம செய்யக்கூடாது அப்படிங்கிறது நம்ம வந்து ஒரு பாடம் அது வந்து நமக்கு வந்து கிடச்சிருக்குது. ஸோ அதனால் டெலிகிராம் சேனலில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. முழுக்க முழுக்க அறவழியில், அதாவது கேள்விகள் தப்பு, விடைகள் தப்பு, வினாத்தாள் எடுத்துக்கொள்ள செ செல்லப்பட்ட சம்பவம், விடைத்தாள் கஷ்டம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு முரணாக அமைந்ததாக நம்ம வந்து இதை வந்து ஏற்பாடு பண்ணிருக்கிறோம். அண்ட் அவங்க அக்டோபர் லிஸ்ட் சொல்லியிருக்கிறாங்க. அவங்க அதை விட அவங்களுக்கு ரெகுலர் ப்ரொசீஜர் அதில் யாரும் தலையிட முடியாது. இன்னொன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஆன்சருக்கு ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லி ஆல்ரெடி ஒரு கோர்ட் ஆர்டர் இருக்குது. ஸோ எப்படி ஆன்சருக்கு ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் இருக்குது. இவை அனைத்தும் போக அட்வொகேட் கிட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பொதுநலன் வழக்கு தாக்கல் செய்வதற்கு உண்டான விஷயங்களும் வந்து பேசியிருக்கிறோம். அதையும் கூடிய சீக்கிரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த தேர்வை ரத்து செய்துவிட்டு மறு தேர்வு நடத்துவதற்கு முகாந்திரங்கள் பல வகையான கிரவுண்ட்ஸ் வந்து இருக்குது. அதனால் அதை வைத்து வந்து பார்த்திங்கன்னா அட்வொகேட்டை பேசியிருக்கோம். அது மோஸ்ட்லி அடுத்த வாரம் அது சம்மந்தமான விஷயங்களை வந்து நாம் வந்து தொடங்கலாம். அதாவது மாணவ மாணவிகள் பாதிக்கப்படக்கூடாது. சரி, ரீ எக்ஸாம் வேண்டாம் சார், இருபதாயிரம் வேகன்சி கொடுங்க, இருபதாயிரம் வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணுங்கள், அதுவும் நல்ல விஷயம்தான். இருபதாயிரம் வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணால் அது நல்ல விஷயம் தான். ஏதோ ஒன்று இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து நம்மளுடைய இந்த அறவழியில் நாம் தொடங்கியிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு சில விஷயங்கள். இதில் முதலமைச்சரை சந்திக்க மனு அப்படிங்கிறது ஒரு மூன்று நாட்களுக்கு முன்னர் மூன்று நாட்களுக்கு முன்னர் நம்முடைய அசோசியேஷனுடைய தலைவர், தமிழ்நாடு அனைத்து நிலை போட்டித் தேர்வாளர்கள் சங்கம் கலீல் பாஷா அவரும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நானும் வந்து நம்முடைய முதலமைச்சருடைய அலுவலகத்துக்கு போய் வந்து முதல்வரின் தனிச் செயலர் இரண்டு அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா அதில் முக்கியமான ஒரு, ஏன்னா அவங்ககிட்ட அதுக்கெல்லாம் பெர்மிஷன் வாங்கணும்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் அங்கே போனதுக்கப்புறம் முதலமைச்சரின் தனிச்செயலர் மூன்று அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இதில் வந்து நம்ம கோரிக்கைகள் அது கூட உங்களுக்கு சொல்கிறேன். ரொம்ப முக்கியமாக ஜூலை பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடைபெற்ற டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தேர்வு குளறுபடிகள் இது தொடர்பாக முதல்வரை சந்திப்பதற்கு ஒரு அனுமதி வேணும். அதுதான் அங்கே ரொம்ப முக்கியமான ஒன்று. தமிழகம் முழுவதும் பதினோரு லட்சம் பேர் தேர்வுகள் எழுதினார்கள். மதுரையில் உள்ள தனியார் பேருந்து வினாத்தாள் கொண்டு செல்லப்பட்டது. தேர்வறையில் மாணவர்கள் முன்னிலையில் வினாத்தாள் பிரிக்காமல் முன்கூட்டியே வினாத்தாள் பிரிக்கப்பட்டது. அதுக்கு நிறைய எவிடன்ஸ் நமக்கே தெரியும். நூறு தமிழ் கேள்விகளில் பெரும்பாலான வினாக்கள் பரிந்துரைக்கப்பட்ட பாடத்திட்டத்திற்கு வெளியே கடினமாக கேட்கப்பட்டது. விடைத்தாள் சென்னை டிஎன்பிஎஸ்சி அலுவலகத்துக்கு கொண்டு வரப்படும் முன்னர் கசிந்தது தொடர்பான தொலைக்காட்சி செய்தி. மேலும் மொத்தமுள்ள எழுபத்தி ஐம்பது பொது அறிவு எழுபத்தி ஐந்து பொது அறிவு வினாக்களில் இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட வினாவிடைகள் தவறு. அது நமக்கு எல்லாருக்கும் இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா we have evidence. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட வந்து எவிடன்ஸ் எவிடன்ஸ் அப்படிங்கிறத விட எல்லாத்துக்குமே வந்து முகாந்திரம் இருக்குது. ஸோ நிறைய குளறுபடிகள் வந்து பார்த்திங்கன்னா இருந்ததுனால தேர்வு எழுதிய பதினோரு லட்சம் தேர்வர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். அதனால் மறுதேர்வு நடத்த வேண்டும். மீண்டும் கடந்த கால முறைகேடுகள் தேர்வு முறை விசாரிக்க ஒரு குழு அமைக்க வேண்டும். இவங்க ஏற்கனவே வந்து சொல்லியிருந்தாங்க அவங்க எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவில். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மனுவாக முதலமைச்சரை சந்திப்பதற்கு ஒரு மனு கொடுத்துருக்குறோம். முதலமைச்சரை சந்திக்க சந்தித்து அனுமதியை கேட்பதற்காக நம்ம சொல்லியிருக்கிறோம். இதுவும் அவர்கள் பரிசீலனை உள்ளது. இது ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா அதன் தலைவர் திரு கலீல் பாஷாவும் நானும் போயிருந்தோம். ஸோ இதை தான் வந்து நம்ம வந்து இன்றைய டேட்டில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு அப்டேட். கூட்டம், போராட்டம், கோரிக்கைகளை நம் அறவழியில் கொண்டு செல்லுதல், நான் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா முகாந்திரம் இருக்குது. எதுவுமே முகாந்திரம் இல்லாமல் இல்லை. ஒவ்வொரு நிலையிலும் வந்து ஏதோ ஒரு தவறு தெரிந்தோ தெரியாமலோ நடந்திருக்கிறது. அதுதான் இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மறக்க முடியாத உண்மை. ஸோ இது தொடர்பாக நம்ம சென்னையிலும் புதிதாக அனுமதியை கேட்டிருக்கிறோம்னா ஒருவேளை மதுரையில் கொடுக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி சொன்னால் கூட ஒரு பக்கம் கோர்ட்டில் மூவ் பண்ணி வாங்குறது ஒரு பக்கம் இருந்தாலும், சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு போரா ஒரு கூட்டம் நடத்துகிறோன்னா பெருவா பெ- பெருவாரியான மக்கள் வரமாட்டாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே இருக்கும். ஸோ அதனால் அதனால் கூட அவங்க வந்து பெர்மிஷன் கொடுக்கலாம். மேபி அடுத்த வாரம் அது வந்து நம்ம வந்து ஊர்ஜிதம் பண்ணிட்டு தான் நம்ம சொல்லணும். Oral permission and written permission எல்லாமே கிடைச்சி சொல்ல எல்லாத்துக்கும் உண்டான அப்டேட் வந்து பார்த்திங்கன்னா இந்த டெலிகிராம் சேனலில் இருக்குது. இதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேன் பண்ணிக்கோங்க. இதனுடைய இதை வச்சு ஸ்கேன் பண்ணி இந்த டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. எல்லா அப்டேட்ஸும் நம்ம அதில் கொடுப்போம். ஒட்டுமொத்தமாக இந்த குரூப் ஃபோர் தேர்வு காலி பணியிடங்களை இருபதாயிரம் இருபத்தைந்தாயிரம் காலி பணியிடங்கள் வரைக்கும் கூட உயர்த்தலாம். காலி பணியிடங்கள் நிறைய இருக்குது. நேற்று கூட வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை முப்பத்தொன்னாந்தேதி நிறைய பேர் கவர்மெண்ட் ரிட்டையர்டாக இருக்கிறாங்க. தலைமைச் செயலகத்தில் மட்டுமே ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட ரிட்டையர்டாக இருக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. மே மாதம் ஒரு எட்டாயிரம் பேர் தமிழ்நாடு கவர்மெண்ட் ரிட்டையர்டாக இருக்கிறாங்க. ஸோ எல்லாருக்கும், அதாவது டிஎன்பிஎஸ்சிக்கு ரீ எக்ஸாம் வைக்கிறது கஷ்டம், சரி ஓகே, ஒரு இருபதாயிரம் வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்கன்னா எல்லாத்துக்குமே டிஎன்பிஎஸ்சிக்கும் பிரச்சனை இல்லை, மாணவர்களுக்கும் வந்து ஒரு மகிழ்ச்சி. தவறான கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க, அந்த தவறான கேள்விகளை வெளியே எடுத்து மிச்சம் இருக்க கேள்விகளுக்கு பதில் கொடுக்கறது, ஆன்சர் கொடுக்கறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் செய்யலாம். இது தொடர்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல்வரை சந்திப்பதற்கு ஒரு அனுமதி கோரி அனுமதி கோரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடிதம் கலீல் பாஷா தலைமையில் வந்து அவர் வந்து நம்ம வந்து கொடுத்துருக்கோம். எல்லாமே மாணவ மாணவிகளுக்காக நம்ம வந்து இதை வந்து செய்கிறோம். பொறுமையுடன் காத்திருங்கள். நம்ம அதான் நம்ம சொல்கிறோம். எடுத்தோம் அப்படின்னு இப்போ உடனே இதை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்சியில் போராட்டம் நடத்துகிறாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் அதெல்லாம் நிறைய மாநிலங்கள் சேர்ந்து நடத்துவாங்க, நிறைய மாநில மாணவர்கள் சேர்ந்து நடத்துவாங்க. பட் நம்ம ஊரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பொதுவாக நம்முடைய மாணவ மாணவிகளிடையே அந்த உண்மையை சொல்லணும் அப்படின்னா அந்த போராட்ட குணம்ங்கிறது கம்மியாக தான் இருக்கும். ஸோ அதையெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது ஒரு அறவழி அப்படிங்கிறதுக்காக நம்ம நிறைய விஷயங்கள் வந்து செய்கிறோம். இது எல்லாத்துக்கும் மாணவ மாணவிகளோட ஒத்துழைப்பு வேண்டும். விரைவில் ஒரு நல்ல முடிவு கிடைக்கும் அப்படிங்கிறது நாம் வந்து எதிர்பார்க்கலாம். நன்றி.